அரகணமப்பருதீபே அரகணமகாதேவா அருப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையை ஏற்று அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அறவு புரிதல் வேண்டும் அருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் இங்கனும் நான் சென்றேன் என்று அறுப்புகளை தரப்புகளை இடல் வேண்டும் செப்பாதமேன் நிலை சுத்த சுவமாக சங்கம் திகழ்ந்து உங்க செலுத்தி இடல் வேண்டும் தப்பை நீ பொருத்தல் வேண்டும் தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே பொன்படா உடம்பும் உறைபடா மனமும் பயிபடா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாத இரவும் பகலும் நினை ஏ கருத்தில் தேர்த்துதற்கு செய்தேன் உண்பனே நினைவு முடுப்பனே நினைவு உலகரை நம்பினேன் எனது நண்பனே அலம்சார்பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையில் அணையே திருச்சிற்றம்பலம் ஏலாமல்ல சோபரம்பொருளின் திருவுருட்கருணையினால் இன்று ஒரு ஒரு சின்ன செய்திகள் உங்களுக்கு அந்த முத்திரை பற்றி உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன் அதாவது பேரண்ட நாயகனுடைய திருவுருட்கருணை நம்ம அனைவருக்கும் அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த முத்திரையை நம்ம பண்ண போகிறோம் முத்திரையை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா அங்கே வந்தவங்க தான் தெரிஞ்சுக்கலாமா அல்லது ஆன்லைனில் தெரிஞ்சுக்கலாமா அப்படியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க சில அன்பர்கள் ஆன்லைன்லையும் தெரிஞ்சுருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதாக அவங்க உத்தரவாதமாக சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணுமோ அவங்க காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஜூமில் வர்றத நிகழ்ச்சியும் பார்த்துக்கோங்க ஒரு முத்திரை ஒரு பயிற்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூரத்தாழ்வானுடைய வரலாறு மிக மென்மையான வரலாறு கூரத்தாழ்வானுடைய வரலாறு பற்றி உங்களுக்கு நான் பல முறை பல பதிவுகளில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் கூரத்தாழ்வான் வந்து சரம சரமஸ்லோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் சரம சரமஸ்லோகம்னா பகவத்கீதையில் சரணாகதியினுடைய உச்சத்தை தொடக்கூடிய சுலோகம் அந்த இது வந்து மாமேகம் சரணம் ரஜே அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஸ்லோகம் அதை வந்து குருமுகமாக தான் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு நேதி வைணவத்தில் வைணவ சம்பிரதாயம் ரொம்ப குருவுக்கு ஒரு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சம்பிரதாயம் நம்ம திருவாய்மொழி பாடல்களை கூட அதாவது தீபபுரம் இந்த பாடல்களை கூட குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணும் ராமாயண பாரதத்தையும் குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணும் நீங்களாக புஸ்தத்தை எடுத்து படிச்சுட்டு நீங்கள் படிச்சுக்கலாம் பட் ஒருத்தருக்கு நீங்கள் சொல்லித்தரணும் அதை அப்படின்னு சொன்னால் குரு ஆச்சாரியார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த நியமப்படி தான் சொல்லித்தரணும் அப்படிங்கக்கூடியதில் அந்த வைணவ சம்பிரதாயம் இன்றும் அதை கடைப்பிடித்து நிற்கிறாங்க ராமானுஜரே அவருடைய தாய்மாமட்ட திருப்பதியில் போய் ஓராண்டு காலம் ராமாயணத்தை கற்றுக்கொண்டதாக அவருடைய வரலாறு பேசுகின்றது சரமசுலோகத்தை இவர்கிட்ட பதினெட்டு முறை திருக்கோஷ்டியூர் நம்பிட்ட போய் அது தொண்டு செஞ்சு அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல அப்போ அப்படி மாதிரி ஒரு தொண்டு செய்து அவங்க அந்த இதை பார்த்துருக்காங்க பதினெட்டு முறை ஒவ்வொரு முறையும் திருக்கோஷ்டியூருக்கு அவர் வந்து அங்கே நடந்து வராரு திருக்கோஷி எல்லையில் வரும்போது கும்பிடு நமஸ்காரம் போட்டு வரார் கும்பிடு நமஸ்காரம்னா அப்படியே கீழே விழுந்து தண்டை நிட்டு கும்பிடுறது திரும்ப அந்த கை எங்கே விழுந்திருக்கோ அந்த இடத்துல போய் திரும்ப காலை வச்சுட்டு திரும்ப அப்படி நீட்டி விழுறார் அப்படி அந்த திருக்கோட்டியூர் எல்லை வந்த உடனே குருநாதர் இருப்பிடம் ஒரு வரைக்கும் அது மாதிரி குருநாதர் இருப்பிடம் மாளிகை அப்படிம்பாங்க அந்த மாளிகை இருக்க வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நமஸ்காரம் போட்டு தான் போகிறது அப்படி பதினெட்டு முறை போய் அவர் வந்து சரம ஒரு உபதேசம் வாங்கிக்கிட்டார் அப்போ இவர் ஏற்கனவே வந்து எந்த உபதேசம் சொன்னாலும் உடனே எல்லாருக்கும் அவர் சொல்லி கொடுத்துறாரு உபதேசத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியணும் யாரும் யாருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படிங்கக்கூடியது இலக்கல்ல முக்கியத்துவம் இது இந்த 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 பகுதியினுடைய இதை இதை தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு என்ன நடக்கும் நாம் எப்படி இந்த விடுதலைக்கான ஒரு சாதனையில் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கக்கூடியது அதனுடைய பெரிய மாண்பு அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் அவங்களுடைய நோக்கம் அந்தவரை சொல்லிக் கொடுக்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நோக்கமல்ல அப்போ நேராக வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க அப்போ கேட்ட உடனே இவர் வந்து நீங்கள் நீ நீ மட்டும் வரணும் கூட வந்து முதலியாண்டானையும் கூற தாழ்வானு எப்போவுமே கைக்கு துணைக்கு வருவார் கேட்டால் இது வந்து எனக்கு தண்டம் அது ஒன்று கமண்டலம்னு சொல்லிடுவார் திரிதண்டம் கமண்டலம்னு சொல்லிடுவார் அப்படிலாம் சொல்லக்கூடாது உனக்கு மட்டும்தான் நான் சொல்லித்தருவேன்னு சொல்லிட்டார் திருக்கோஸ்ரீ நம்பி சரி போன்னு சொல்லிட்டார் இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப மனசு கவலையாக இருக்குது அவனுக்கு சொல்லி கொடுக்காமல் நான் எப்படி செய்கிறது அப்படின்னு எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார் சரி அப்படின்னா ஓராண்டு காலம் அவன் வந்து உன்னுடைய மாளிகையில் தொண்டு செய்யணும் ஓராண்டு காலம் தொண்டு செஞ்சுட்டு அவன் வந்து அந்த அந்த சரம சுலோகத்தை நீ அவனுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டார் இவர் பதினெட்டு முறை இவரை அங்கே இங்கே அழைச்சார் அவர் ஓராண்டு காலம் தொண்டு செஞ்சிட்டு நீ சொல்லி கொடு அப்படின்னு சொன்னார் இவர் உடனே என்னுடைய குருநாதர் மீறி எனக்கு செய்ய முடியல தம்பி இவர் வந்து சரம சுலோகத்துக்கு எனக்கு நீங்கள் விளக்கம் சொல்லணும் குரு உபதேசமாக அதை சொல்லணும் அப்படின்னு கேட்குறாரு உடனே அவர் சொல்கிறார் தம்பி எனக்கு என்னுடைய குருநாதர் ஆணையை மீறி என்னால் செய்ய முடியல தம்பி நான் என்ன பண்ணிட்டோம் அவர் ஓராண்டு காலம் குருவுக்கு வேண்டிய சேவை செய்துட்டு புலர்வதன் முன் அலகிடுதல் மெழுகிடுதல் பூமாலை புனைந்து ஏற்றல் புகழ்ந்து பாடல் இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நீ உபதேசம் பண்ண கொடுத்துக்கோ ஓராண்டு காலம் செய்யணும் நான் அப்படி செஞ்ச பிறகு நீ உபதேசம் கொடுன்னு அவர் சொல்றா தம்பி நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டார் அப்படியா அப்படி சொல்லிட்டு சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார் வந்துட்டு சாத்திரங்களிலிருந்து பரிபூர்ணமான ஒரு எடுத்துக்காட்டை போய் குருநாதர்கிட்ட சொல்லார் ஒரு மாத காலம் குருநாதருடைய ஆசிரமத்தில் தொண்டும் செஞ்சுட்டு பட்டினி உண்ணான் நோன்பு இருந்தால் அந்த உண்ணான் நோன்பின் பயனாக அது ஓராண்டு காலம் இருந்ததுடைய பதிவை அது தரும் அப்படின்னு சொல்லி சாத்திரங்களில் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று எப்படி வந்து கடவுள் வந்து விநாயக கடவுள் வந்து தாயின் தகப்பனையும் சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணனா உலகையே நமஸ்காரம் பண்ண மாதிரி ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னார் அது மாதிரி இவர் வந்து குருவுக்கு வந்து ஒரு குருவுடைய அரண்மனையில் போய் ஒரு மாத காலம் உபவாசமாக இருந்து குருவுக்கு கைங்கரியமாக புலர்வதன் முன் அலகிடுதல் மெலுக்கிடுதல் பூ மாலை புனைந்து ஏத்தல் புகழ்ந்து பாடல் இதை செஞ்சுட்டு நீ செஞ்சிட்டேனா அது ஓராண்டு காலம் செய்வதற்கான ஒரு பலனை தரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் உடனே இவர் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் போய் குருநாதட்ட போய் அந்த சாத்திர நிபந்தனையோடு போய் குருநாதட்டை போய் காமிக்கிறார் நீ வந்து இது மாதிரி சொல்லியிருக்குப்பா நீ வேணால் பார்த்துக்கோ அப்படின்னு அவர் வந்து பார்த்தார் சரிப்பா அப்போ என்ன நான் நாளையிலேருந்து திருக்கோயில் ஏன் அப்படி அவசரப்படுதா பட்டினி கடந்து எதுக்கு இது பண்ணுறேன் நீ என்னோடைய தானே இருக்கிற ஓ ரெண்டு காலம் நீ சர்வீஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கிட வேண்டிய இல்லை உன்னுடைய குருநாதர் ஆள வந்தார் உனக்கு உபதேசம் பண்ண வேண்டும் என்று பெரிய நம்பிகளை விட்டு உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார் நீ வருவதற்கு முன்னால் அவர் வந்து வைகுண்டபதியை ஏகிட்டார் அப்போ அந்த நீ வந்து பார்க்குறதுக்குள்ளே அவர் வைகுண்டம் ஏகினார்னா அப்போ வாழ்வினுடைய நிச்சயம் என்ன இருக்குது அதனால் நான் வந்து அதை நான் நடைமுறையில் நான் பார்த்துருக்கறதுனால நான் வந்து நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல அப்போ உன்னுடைய குருநாதன் ஆலவந்தார் கூப்பிட்டே நீ உனக்கு உன்னால் போக முடியலை அப்போ நான் அதை அதுக்காண்டி நீ காத்துக்கிட்டு இருந்த அப்புறம் உன்னுடைய குருநாதருடைய சீடரான எல்லாருமே அவருடைய சீடர்கள் தான் பெரிய நம்பிகள் திருமலை நம்பிகள் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் இவங்க எல்லாருமே அவருடைய சீடர்கள் தான் மாறுநேரி நம்பிகள் இதெல்லாம் வந்து ஆளவந்தாருடைய சீடர்கள் தான் இவங்க எல்லாட்டையுமே நீ போய் தெரிஞ்சுக்கிட்ட கேட்டுக்கிட்ட அதனால் நான் வந்து அதை மாதிரி நான் காலத்தை தாழ்த்த விரும்பலை ஒரு மாத காலம் நான் பட்டினி இருந்து இந்த உபதேசத்தை வாங்கிக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் பட்டினி இருந்து குருநாதருடைய திருக்கோயிலில் அவருடைய திரு அரண்மனையில் எல்லா தொண்டு செஞ்சுட்டு அவர் வந்து சரமஸ்லோகம் மாமேகம் சரணம் ரஜை அதாவது எல்லா பற்றுக்களையும் தொடர்ந்து என் என்னையே பற்றி இருப்பவனுக்கு நான் வந்து அனைத்துமாகவும் நின்று உப்பு புளி மிளக வேணால் நானே வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார் அந்த மாதிரி இறைவன் சொன்ன அந்த பகுதியை இவங்க வந்து உபதேச கிரமமாக வாங்கிக்கிறாங்க இது வந்து குரத்தாழ்வானுடைய வரலாற்றில் மிகச்சிறந்த ஒரு உதாரணமான வரலாறு அப்போ இந்த மாதிரி ஒரு உபதேசம் பெற்றுக்கிறது அப்படிங்கிறது அது எவ்வளோ அந்த காலத்தில் எந்த அளவுக்கு சிறத்து எடுத்தாங்க அந்த துண்டுக்கு எவ்வளவு மரியாதை பண்ணாங்க நான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் போகும் அப்படிங்கிறார் வானோர்கள் உலகம் இல்லை அதை தாண்டி ஒரு உலகம் இருக்குது அந்த உலகத்துக்கு போவாங்க அதுதான் வைகுண்டம் அதுதான் வந்து சிவலோகம் அதுதான் பேரண்ட நாயகனுடைய ஒளித்திருமேன்னு இருக்கிற இடம் அதை நம்ம என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி தான் கண்ணு மா யோக கடவுள் இருக்கும் இருப்பிடம் அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம் எந்த பேரில் வச்சு எப்படி அழைச்சானாலும் அதுதான் நிறைந்த உச்சபட்சமாக ஒரு ஜீவன் அடைய வேண்டிய ஒரு கதிநிலை அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரி உபதேச கிரமமாக பெறக்கூடிய அந்த அந்த நிகழ்வுகளை நான் எப்படி உங்களுக்கு சொல்ல போகிறேன் நீங்கள் எப்படி பதிவு பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அந்த பாடலில் உண்டான வரி ஆசா நிகழம் துகளாயினபின் எப்போது இது எனக்கு சித்திக்கும் அப்படின்னு அருணகிரிநாதருடைய வரலாற்றை பல பேர் பலவிதமாக பேசுவாங்க சிறந்த முருக பக்தரான அருண் கிருபானந்த வாரியார் சொல்வார் இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் மகான்களுடைய வரலாற்றை நீங்கள் பேசுகிறீங்கன்னா உங்கள் நாக்கில் வேறு விதமான இது வந்துடும் அப்படின்னு அவர் ஒரு சாபமே சொல்வார் நான் அந்த வார்த்தைகளை கூட நான் நெகட்டிவாக சொல்ல விரும்பலை அது மாதிரி திட்டி கூட போடுவார் அருணகிரிநாதர் வரலாறு யாராவது தாரமாரமாக சொன்னான் அருணகிரிநாதர் இறைவன் வேணும் இறைவனுடைய திருநாமம் வேணும் இறைவனுடைய திருவடி வேணும் அப்படின்னு இறைவன் அந்த கோபுர மேலே ஏறி நின்று கீழே விழப்போகிறார் முருகக் கடவுள் அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டார் அருணகிரிநாதரை தாங்கி பிடிச்ச உடனே ஐயா சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மறைஞ்சிட்டார் என்ன குருதேவா நான் வந்து உன்னை நீ வந்து எனக்கு உபதேசம் பண்ணணும் உங்ககிட்ட நான் உபதேசம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இருந்து கூட உருண்டு பார்த்துட்டு நீ வந்து சும்மா இருன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டியப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் சும்மா இருக்க சொன்னார் அப்போ நம்ம உழைக்க வேண்டாம் உண்ண வேண்டாம் எதுவுமே செய்ய வேண்டாம் ஒரு இடத்துல போய் சும்மா இருப்போம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் சும்மா இருக்கிறதுக்காக வண்டி அவர் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டார் சும்மா இருக்க போன போது தான் அவருக்கு தெரிஞ்சிச்சு சும்மா இருத்தெல்லாம் என்னென்னு மனம் ஓடுது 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 ஓடிக்கொண்டே இருக்கின்றது அது எங்கே ஓடுதுன்னு சொல்ல முடியாது அது அமெரிக்கா போகுதா ரஷ்யா போகுதா அது கடல் கடந்து போகுதா வான் கடந்து போகுதா எல்லை கடந்து போகுதா எதுவுமே அதை கண்டுபிடிக்க முடியல பார்த்துட்டே இருக்கிறாரு அப்போ அவர் கேட்குறாரு ஐயா நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி சொன்னிய தங்கம் நான் வந்து அந்த நான் வந்து என்ன கேட்டேன் ஆ எனக்கு வந்து அனுபூதி நிலை வாய்க்க வேண்டும்னு கேட்டேன் அனுபூதி நிலை வாய்க்கிறதுக்கு என்ன செய்யணும் இவர் வந்து கிளி வடிவம் எடுத்து இந்த பாடலை பாடினதாக சொல்கிறாங்க இது அனுபூதியைய கிளி வடிவம் எடுத்து பாடுறதுங்கிறது எதுக்காக வேண்டி சொல்கிறாங்க கிளி வந்து ஒளி உருவமானது அவர் ஒளி உருவம் ஒளி உருவம் எடுத்து பாடினார் கிளி வந்து சொன்னதை சொல்லும் கிளி அவ்வளோதான் உணர்வோடு சொல்லும்னு சொல்ல முடியாது கிளி வந்து நாம் என்ன சொல்கிறோமோ அதை சொல்லும் க கத்திரிக்காய்னா கத்தரிக்காங்கோ வாழைக்காண்ணா வாழைக்காங்க முருகானா முருகாங்கோ அதுக்கு கத்திரிக்காய் வந்து ஜடப்பொருள் முருகன் என்பது ஒளிப்பொருள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு சொல்லாது கிளி வந்து சொன்னதை நாம் என்ன சொல்லமோ அது அது சொல்லுவோம் தான் அதுக்கு உணர்வுபூர்வமான இதெல்லாம் அதுக்கு கிடையாது அதனால் இவர் ஒளிவண்ணமான அதனுடைய திருமேனியை எடுத்துக்கிட்டு என் பார்த்து நீ இரு சொல்லறன்னு க சொன்னலப்பா பெம்மான் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் எப்பா எப்போ ஏற்பட்டவன் நீ பிறவாதவன் இரவாதவன் பெம்மான் நீ தான் பெம்மான் நீ தான் பெ பெருமைக்கெல்லாம் உரிய பெருமான் எல்லாத்துக்குமான வஸ்து நான் வந்து நீ எங்கிட்ட என்ன சொன்ன கொஞ்சம் நேரம் சும்மா இருக்கிறியாப்பா அப்படின்ட்டு நான் சும்மாயிரு சொல்லுற என்றாலுமே நீ பேசிகிட்டே இருக்காதப்பா கொஞ்ச நேரம் ஓரமாயிரு அப்படின்னு இல்லை அவர் ஓரத்தில் இருந்து பார்த்தபோது தெரிஞ்சிச்சு சும்மா இரு சொல்லற என்றாலுமே அப்போ தான் சும்மா இரு சொல்லறங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு எப்படி எப்படி புரிஞ்சிச்சு நான் போய் ஒரு இடத்துல போய் சும்மா இருந்தேனா சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை நான் வந்து சும்மா தானே இருக்க சொன்னேன் நான் போய் இருக்கிறேன் சொல்லற்று இருக்கேன்னு சொன்னேன் பேசாமல் இருக்கிறேன் இப்போது வாய் மௌனமா மனம் மௌனமா உடல் பேசாமா என்ன பேசாத மௌனம் சிந்தனை பேசாத மௌனமா என்ன பேச நீ சும்மா இருந்து தானே சொன்ன சொல்லறேன்னு சொன்னேன் பேச வேண்டாம் ஒரு இடத்துல பேசாமல் போய் நான் உட்காந்துருந்தேன் அப்போய் உட்காந்த பிறகுதான் தெரியுது கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அரை நிமிட நேரம் மட்டில் தியானம் வைக்க அறியாத இப்போ தான் எனக்கு தெரியுது முருகன் எனக்கு காட்சி கொடுத்தா பார்த்தியா முருகன் என்ன பாட சொன்னால் பாத்தியா முருகன் என்ன சும்மா இருக்க சொன்னால் பார்த்தியா அப்படி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இப்போ நான் யாருன்னு எனக்கு அறிவுறுத்திட்டப்பா அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது எனது சரண கமலாலயத்தை தவமுறை தியானம் செய்யாத நான் தவமுறை ஒரு முறையான ஒரு பயிற்சி முயற்சி தவம் தவம்னா என்ன இறைவனை என்னுள் உணரும் உணர்வு தவம் இறை வடிவங்களாக எல்லாரையும் பார்க்கறது தவம் உலகில் சி என்று நான் என்று என்று பிறதமை தீங்கு சொல்லாதிருப்பது தவம் தவம்னா என்ன அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது தவமுறை தியானம் வைக்க அறியாத நான் யார் தெரியுமா சட கசட மூட மட்டி என்னடா இது நான் என் நான் என்னவா இருக்கிறேன் எனக்கு இப்போ தான் போய் ஒரு இடத்துல போய் சும்மா இருக்கப்பங்க தான் என்னுடைய மனம் எதிலுமே பற்றலை உறவட்டார் ஒன்றை ஒன்று விட்டார் மலரிட்டு உணர் சேர ஒட்டார்ந்து ஐப்பு செய்வதன் அப்போ தான் எனக்கு தெரியுது ஒரு இடத்துல போய் இருந்து பார்க்காம நம்ம பாட்டி பேசிகிட்டே இருந்தோம் கதை சொல்லியாக இருக்கலாம் நாம் வந்து எல்லாருமே கதை சொல்லியாக இருக்கலாம் அல்லது பாடலுக்கு பொருள் சொல்லியாக இருக்கலாம் பாடலுக்கு இன்னும் கொஞ்சம் அறிவுபூர்வமான விளக்கம் சொல்லியாக இருக்கலாம் உணர்வு பூர்வமாக நான் வந்து அரை நிமிடம் நேரம் மட்டிலுமாவது தவமுறை தியானம் நான் இருக்க தெரியலை எனக்கு தவமுறை தியானம் வைக்க அறியாத தியானம் எதில் வைக்கணும் என் நெஞ்ச தடத்தில் உன்னை அலற வைக்கணும் அதுக்கு பேர் தான் தியானம்ங்கிறது நான் போய் தியானம் பண்ணுறேன் அப்படின்னா அப்படி சினிமா திருவிழா அப்படியே உட்காந்துக்கிட்டு கண்ணை முடிக்கிட்டு இருந்தால் அது தியானம் இல்லை அது வந்து ஒரு உடல் மொழி அப்படின்னு அவ்வளோதான் பேர் அதுக்கு பேர் தியானம் இல்லைல்ல அப்போ தியானம் வைக்க அறியாத நான் உன்னை என் நெஞ்ச தடத்தில் அலற வைக்க அறியாத நான் யார் தெரியுமா இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு சட கசட மூட மட்டி பவ நான் பவ வினை பிறவிக்கான வினையில் சனித்த தமின் மிடியால் மயக்கம் முருகேனோ இப்போ வந்து வறுமை காரணமாக உன்னை உணர் எது வறுமை சாப்பாட்டுக்கு இல்லாத வறுமை ஒரு தனி கொதி குடித்தா கூட தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கூட நாற்பத்தி எட்டு நாள் இருக்கலாம் காற்றை குடிச்சிட்டு வருஷ கணக்கில் இருக்கலாம் குடிக்க தெரியணும் அவ்வளோதான் முக்கியம் காற்றை குடிக்க தெரியணும் அவ்வளோதான் இப்போ தான் எனக்கு நான் சடன் கசடன் மூடன் மட்டி இதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது இதனால் நீ ஒன்று பாருடா அப்படின்னு சொல்லி இறைவன்ட்டோ வச்சுருக்கிறான் அப்போ அவன் வந்து சும்மா இரு சொல்லற என்றாலுமே அவன் சும்மா இருக்க சொன்னான் அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்போ சும்மா இருந்தால் என்ன கிடைக்கும் ஆசா நிகழும் துகளாகும் ஆசா ஆசைங்கிற கூடிய நிகழம் அது பெரிய துன்பம் துன்பத்துக்கு காரணம் ஆசை தானே ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம் அவன் தானே ஆசா நிகழம் துகளாயிரப்பன் பேசா அனுபூதி பிறந்தது அப்போ அந்த இடத்துல மனம் பேசாது உடல் பேசாது உணர்வுகள் பேசாது அப்போ என்ன பேசும் ஒன்றுமே பேசாது அப்போ என்ன செய்ய என்ன செய் என்ன செய்வதும் என்பதும் தெரியாத ஒரு மோன மௌன அமைதி இந்த பிறவியினுடைய உச்சபட்சமாக ஒரு ஜீவன் அடைய வேண்டிய நிறைநிலை அனுபவம் அதுதான் அதை இறைவன் வந்து எனக்கு காமிச்சு கொடுத்தான் பார்த்தியா இரு சொல்லற என்றாலுமே அம்மா அப்போ அப்போதான் ஓ சும்மா இரு சொல்லறனா அம்மா இதுக்கு ஒரு பொருளுமே வேண்டாம் ஒரு விளக்கமே வேண்டாம் அவன் என்னுடைய தடத்தில் அலர்ந்து நிற்கிறான் அவ்வளோதான் இது மாதிரியெல்லாம் ஒரு அனுபவம் இருக்குது நம்மளுடைய சமயத்தில் இப்படியெல்லாம் ஒரு அனுபவம் இருக்குது அது எல்லாருக்கும் சித்திக்குமா அப்படின்னு தெரியல யாருக்கு சித்திக்கும் பல கோடியில் ஒருத்தருக்கு சித்திக்கும் அப்போ அந்த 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 சிந்தனையை நமக்குள்ளே கொண்டுட்டு வர்றதுக்கு நாம் என்ன செய்யணும் நம் உடலில் சில பல கழிவுகள் தேங்கி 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 அதையே முட்டை போட்டு குஞ்சு பறித்து முட்டை போட்டு குஞ்சு பறித்து முட்டை போட்டு குஞ்சு பறித்து பல பல பிறவிகளாக அதை கொண்டு சுமந்துக்கிட்டே வரோம் அந்த சுமையை இறக்கி வைக்கவும் மாட்டாங்க இப்போ சாதாரணமாகவே நான் வந்து சங்கத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகளை பார்த்துருக்குறேன் குழந்தைங்களாம் இப்படி லேப்டாப்புன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு ஒரு பேக் வச்சுருக்குறாங்க இந்த ரெண்டு கையிலையும் அந்த அந்த பேகோடைய இதை ஒரு வார் மாதிரி இருக்குது அதை போட்டுக்கிறாங்க முதுகில் அந்த சொமை இருக்குது அங்கேருந்து வந்து அதோடையே நமஸ்காரம் பண்ணுறாங்க அதோடய எழுந்துச்சு நிற்கிறாங்க அதோடய நின்றுட்டுருக்காங்க இப்போ சுமையை இறக்கத்தானே வந்திருக்கீங்க ஏன் அதை போட்டுக்கிட்டு நமஸ்காரம் பண்ணுறீங்கன்னு வர்றதெல்லாம் அதை தான் செய்யுது அந்த அதை கணக்கி வைக்கணும்னு கூட அவங்களுக்கு அந்த சுமை இருக்கிறது கூட அவங்களுக்கு தெரியல அந்த அளவுக்கு அவங்களுடைய மனம் வந்து எதையோ ஒன்றை பற்றி கொண்டு இருக்கிறத தவிர இந்த உடலில் இருக்கக்கூடிய சுமையை கழியணும் இந்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை கழிக்கணும் அப்படிங்கக்கூடியது அவங்களுக்கு தெரியலை அப்போ அந்த கழிவுகள்லாம் நஞ்ச அப்படியே வந்து இவர் இவர் படிக்கிறார் பாருங்க அவை அம்மா படிக்கிறார் பாருங்கள் பூந்துகிழாடையும் வல்லமருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப இது வந்து பூந்துகிலாக போயிடும் பூந்துகில் அது நம்ம நம்ம சரீரம் நாளுக்கு நாளுக்கு நாலு நாளுக்கு நாளுக்கு நாள் அப்படியே அப்படியே மிக மென்மையாக மின் மிக மென்மையாக பூந்துகிலாக அப்படியே போகும் அந்த மாதிரி ஒரு அனுபவம் வாய்க்கும் அதில் வந்து பேரண்ட நாயகன் அவன் நிரந்தரமாக குடியிருப்பான் இந்த உடலில் இருந்தாலும் சரி உடலை விட்டு போனாலும் சரி சதாவும் அவனோடு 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 பயணிப்பான் அதுக்கான ஒரு பயிற்சியாக நம்மளுடைய கழிவுகளை எல்லாம் நீக்கிட்டு அவனோடு பயணிக்கும் பயணமாக இந்த முத்திரைகளை கொண்டுட்டு வரோம் இது எதுக்காக வேண்டினால் நம்மளுடைய எண்ணக்கழிவு சிந்தனை கழிவு செயல் கழிவு பல பல பிறவிகளாக சேர்த்து வச்சிருந்த கர்மா கழிவு அனைத்தையும் கழிப்பதற்கான ஒரு மகோன்னதமான பயிற்சி இந்த பயிற்சி இதை வந்து இவங்க நான் ஒரு இருபத்தி ஒரு முத்திரைகள் இருக்குது அந்த பயிற்சிக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன் அதுக்குன்னு மலமள மலமளன்னு எல்லோருமே பரபரப்பாக செயல்படுறாங்க சரி உங்களுக்கு நல்ல யோகம் போல் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான் ஒரு மூன்று முத்திரையை இருபத்தி ஒரு நாள் செய்யணும் குழந்தைங்களா மூன்று முத்திரைகளை இருபத்தி ஒரு நாள் செய்யணும் அந்த இருபத்தி ஒரு நாளைக்கு இடையில் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இங்கே உள்ள ஆட்களை நீங்கள் தொடர்படுத்திக்கோங்க உங்களுக்கான இந்த முத்திரை செய்ததனால் என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடியது உங்களுக்கு அதுக்கடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நான் வந்து முத்திரைகள் வந்து ஏறத்தாழ ஒரு முத்திரைக்கு இருபத்தி நாலு நிமிடம் நாற்பத்தி எட்டு நிமிடம் ஒரு முத்திரை நாற்பத்தி எட்டு நிமிடம்னா இரண்டு நாளிகை ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிடம் அந்த நாற்பத்தி எட்டு நிமிடம் மூணு முத்திரை அப்படிங்கும்போது நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ரெண்டு ஆறு நாளிகை அதாவது முன்னாங்கு பன்னெண்டு இல்லை மூகட்டு இருபத்தி நாலு முன்னாங்கு பன்னெண்டு ரெண்டு பானாறு நூற்றி அறுபத்தி நாலு நிமிட நேரம் நீங்கள் முத்திரை பண்ணணும் ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தி நாலு நிமிட நேரம் பண்ணணும் அதை ஸ்ப்ரீட் பண்ணி பண்ணலாம் மூன்று வேளையாக அப்படி பண்ணிக்கலாம் மூன்று முத்திரைகள் அப்படி இருபத்தி ஒரு நாளைக்கு பண்ண வரும்போது உங்களுக்கு அப்போ என்ன நடக்கும் ஏது நடக்குங்க கூடியதெல்லாம் நான் உங்களுக்கு முத்திரை பயிற்சியின் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை உரிய நபர்கள்ட்ட சொல்லுங்கள் அப்போ அவங்க என்ன தீர்மானம் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து எப்படின்னு அருணகிரிநாதரை வந்து சும்மா இருந்தார் முருக கடவுள் சும்மா இருந்த பார்த்தபோது அரை நிமிட நேரம் மட்டிலுமாவுது தவமுறை தியானம் இருக்க நெஞ்சில் நினைக்க உன்னை வைக்க அறியாத ச சட கசட மூட மட்டி அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும் நாம் வந்து நான் பெரியவன் நான் பெரியவன் நான் பெரியவன்னு நினச்சிட்ருக்கோம் அப்போ தான் தெரியும் அப்போ இந்த முத்திரைகள் பண்ணும்போது தான் நம்ம மனம் எங்கே ஓடுகின்றது எங்கே நிறுத்த வேண்டும் நம்மளுடைய சிந்தனைகளை எங்கே பதிவு பண்ண வேண்டும் அப்படின்னு தெரியும் அப்போ நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம் நீங்கள் அவசரப்பட வேண்டாம் நம்ம அடைய வேண்டிய கோல் வந்து மா மிக உன்னதமான கோலை நோக்கி நம்ம போகிறோம் நம்ம இலக்கு வந்து மிக பெருசு அதுக்குன்னு இடையில ரொம்ப அவசரப்பட்டு அவசரப்பட்டால் அறவிய போயிடும் அதனால் நம்ம பொறுமையாக செய்யலாம் ரொம்ப பொறுமையாக செய்யலாம் இப்போ